Hi viewers, welcome to allinall YouTube channel. நம்ம நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற இந்த பாலத்து மேலே இருந்தால் இந்த ட்ராவலை நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம எந்த இடத்த சுற்றி பார்க்க போகிறோன்னா, அதோ பார் தெரியுது ஒரு மலை, அந்த மலையை தான் சுற்றி பார்க்க போகிறோம். சேலங்கிறது ஒரு ரொம்ப ஃபேமஸான ரொம்ப ஹாட்டான city அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். சேலத்தை சுற்றி தான் நிறைய மலைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற ஏரியா என்னென்னா, சேலத்துக்குள்ளேயே இவ்வளோ பெரிய மலையா, மலையை சுற்றி இவ்வளோ ஊர்கள் இருக்கா அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த travel நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனா, நம்ம Kuranguchavadi ரவுண்டானிலிருந்து தான் ஆரம்பிக்குது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, குரங்குச்சாவடியிலேருந்து nagaramalai அடிவாரம் போகிற வழியில் தான் போயிட்டுருக்கிறோம். அதாவது நம்ம எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சொன்னால் சைத்தன்யா ஸ்கூல் போகிற வழி. பாருங்கள், இந்த மலையை நோக்கி தான் நம்ம பயணம் போயிட்டே இருக்குது. இதுதாங்க nagaramalai. இதுதான் நம்ம கடந்து போகிற முதல் மலை. எங்கடா இவனுங்க மலையை காமிக்கிறேன்னு நினச்சிட்டு ரோட்டையே காமிச்சிட்டு இருக்கிறானுங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது இது அந்த மலையை ஒட்டி போகிற பாதைகளை தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். இதாங்க நம்ம கடந்து போகிற ரெண்டாவது மலை. என்னதான் வாகன நெரிசல்கள் நிறைந்த city யாக இருந்தாலும் சிட்டிக்குள்ளேயும் இவ்வளோ நல்ல இயற்கையான இடங்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. நம்ம இப்போ மூணாவது மலையை கடந்து நாலாவது மலையை நோக்கி போயிட்டே இருக்கிறோம். இதாங்க நம்ம கடந்து போகிற நாலாவது மலை. இது அஞ்சாவது மலை.
நம்மளை சுற்றி நிறைய மலைகள் இருக்குது. ஸோ இதோடு நம்ம பயணத்தை நம்ம திருப்பிக்கிறோம்.
2 hours later.
இப்போ அந்த வழியாக வந்தோம், இந்த வழியாக போனோம், இந்த வழியாக திரும்ப போகிறோம். ஏன்னா இது 5 மலையை 5 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே சுற்றி காமிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதான் நம்மளோட திறமை.
எடிட்டிங் திறமை.
இப்போது நம்ம Kuranguchavadiயிலேருந்து ஆரம்பித்த இந்த பயணம் இப்போ எங்கே போய் முடிய போகுது அப்படின்னா,
பெட்ரோல் பங்கில் தான் முடிய போகுது.
நம்ம alagapuramத்தில் தான் போய் முடிய போகுது. டோராவின் பயணங்கள் மாதிரி நம்ம ஆலினாலின் பயணங்களும் இனிமேல் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம all in all YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற தெருக்கள் பார்த்தீங்கன்னா alagapuram தெருக்கள் தான். இங்கே பாருங்கள், மேலே அந்த பாலம் தெரியுதுங்களா? அதாவது Kuranguchavadiயில் ஆரம்பித்து இப்போ நம்ம ஃபைவ் ரோஸ்ட்டை போய் முடிக்க போகிறோம். So thank you viewers. பயணங்கள் முடிவதில்லை.